அந்த மெக்கானிக் இவர் காரை ஓட்டி அந்த அம்மாவை இடிச்சதை பார்த்தேன்னு சொன்னாரா?
இன்ஸ்பெக்டர், இவங்க தேவையில்லாம பேசி எல்லாரும் குழப்ப பாக்குறாங்க. கொஞ்ச நாளாவே இந்த ஈஸ்வர் இந்த அசோக்கோட தயவுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். எங்க அத்தையை கொலை பண்றதுக்காகவே இந்த ஈஸ்வர் அந்த அசோக்கோட வண்டியை வச்சு அவங்கள மோதி இருக்கான்.
Mister Arjun, no personal issues. Mister Ashok, உங்க வண்டியோடைய கடைசி நம்பர் 322வா?
ஆமா.
அந்த வண்டி தான் இடிச்சதா ஐ விட்னஸ் சொல்லுது.
யார் அந்த ஐ விட்னஸ்? என்கிட்ட இருக்க எல்லா வண்டி நம்பரும் 322ல தான் முடியுது. என்கிட்ட 7-8 கார் இருக்கு. எல்லா காரையும் எடுத்துட்டு போய் இடிச்சான்னு சொல்லுவீங்க போல இருக்கு.
யாரு மிஸ்ஸஸ் மஞ்சு உன்னியோடைய ஆக்சிடென்ட்டை பார்த்தாங்களோ அவங்களோட வாக்குமூலம் எங்ககிட்ட இருக்கு. அவங்களால தான் இந்த வண்டியை கண்டுபிடிச்சோம். அந்த வண்டியை ரெடி பண்ண மெக்கானிக் ஷாப்ல கொடுத்த மொபைல் நம்பரும் ஈஸ்வர் நம்பரும் ஒண்ணுதான். அப்படின்னா சாட்சி பூரா நீங்க தப்பு பண்ண மாதிரி தான் காட்டுது.
அடேங்கப்பா, ஸ்காட்லாந்து போலீஸும் தமிழ்நாடு போலீஸும் ஒரே மாதிரின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க கரெக்டா ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இதை பாருங்க சார், எனக்கும் என் மச்சான் சாருக்கும் பிரச்சனை இருக்குதான். ஆனா அதுக்காக உங்களுக்கு கிடைச்ச எவிடன்ஸ் வச்சு நான் தான் இந்த ஆக்சிடென்ட் பண்ணேன்னு உங்களால சொல்ல முடியாது.
ஈஸ்வர், டிராமா பண்ணாத. நீ தான் இந்த ஆக்சிடென்ட் பண்ணேன்னு எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், இவர் என்னோட பிசினஸ் பார்ட்னர். ஒருவேளை அந்த வண்டியால தான் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னே வச்சுக்கோங்க. ஆனா அந்த வண்டியை ஈஸ்வர் தான் ஓட்டினான்னு எப்படி சொல்லுவீங்க? வண்டி ஒர்க் ஷாப்ல சர்வீஸ்ல இருக்கும்போது கூட இப்படி நடந்திருக்கலாம் இல்லையா? எனக்கு என்னமோ ஈஸ்வர் ஆக்சிடென்ட் பண்ண மாதிரியும் அதை யாரும் பார்த்த மாதிரியும் தெரியல. இருந்தாலும் போலீஸ், நீங்க சாட்சி இல்லாம ஒத்துக்குவா போறீங்க? இருந்தாலும் உங்க யூனிஃபார்முக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். ஆக்சிடென்ட் நடந்தப்போ ஈஸ்வர் அங்க இல்லைன்னு சொல்றேன். நான் ப்ரூஃப் காட்டுறேன். ம், பாருங்க சார்.
வண்டி இவர்கிட்ட இருந்திருந்தா தானே ஆக்சிடென்ட் பண்ணிருக்க முடியும். ஏன்னா நீங்க சொன்ன அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாலேயே நான் வண்டியை வித்துட்டேன்.
இன்ஸ்பெக்டர் சார், இவங்க இப்படிதான் சார், ஏதாவது தப்பு பண்ணி அதை மறைக்கிறதுக்கு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். இவங்களை நம்பாதீங்க ப்ளீஸ். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அசோக் தெரிஞ்சுக்கிட்டான். உடனே இந்த மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டான்.
மிஸ்டர் Arjun, இப்போ நான் இவரை அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுங்க. கொடுங்க Arjun. பேப்பர் டூப்ளிகேட்டுங்கிறதுக்கு நம்ம கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லை. மிஸ்டர் அசோக், எங்கள் வெரிஃபிகேஷனுக்கு இதோட காப்பி ஒன்று வேணும்.
நோ ப்ராப்ளம், எங்ககிட்ட இன்னொரு காப்பி இருக்கு.
ஓகே. அப்புறம் இந்த கேஸ் பற்றின விசாரணை முடிகிற வரைக்கும் எங்ககிட்ட சொல்லாம ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஓகே,
ம்.
வாங்க.